சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், சங்கீதம் இருபத்தி நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனம். வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அனாதி கதவுகளே உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். யார் இந்த மகிமையின் ராஜா? அவர் வல்லமையும் பராக்கிரமும் உள்ள கர்த்தர், அவர் யுத்தத்தில் பராக்கிரமம் உள்ள கர்த்தராமே. அப்போ இதுல பாத்தீங்கன்னா அனாதி கதவுகள், அதாவது அனாதி கதவுகளே உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். அப்போ அனாதி கதவுகள்னா அனாதி, அனாதி தேவன்னா என்றென்றும் உள்ள தேவன். அப்போ ஆதியும் அந்தமும் ஆனவர் அப்படின்னு அந்த நம் காணாத ஆனாலும் எப்பொழுதும் இருக்கிற தேவனை நம்ம இந்த வார்த்தையை சொல்லி துதிக்கிறது போல இந்த வாசல்களும் நாம் காணல, ஆனா அது எப்போதும் அங்கதான் இருக்கு. இஸ்ரவேல் ஜனங்க செங்கடலுக்கு முன்பாக நிற்கும் போது அந்த செங்கடல் வழி திறந்தது இல்லையா? அது யாருக்காக வழி திறந்தது? கண்டிப்பா இஸ்ரவேல் ஜனங்களுக்காக வழி திறந்ததுதான். ஆனாலும் அந்த கடல் யாரு பேச்சுக்கு கீழ்ப்படிந்ததுன்னா தேவன் பேச்சுக்கு கீழ்ப்படிந்து தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்கு முன்பாக மேக ஸ்தம்பமாக சென்றதுனால அவருக்கு வழிவிட்டு விலகி நின்றது. ஆஹ் நீங்க இயேசு கிறிஸ்து வந்து கழுதையின் மேல ஊர்வலமாக அந்த எருசலேம் நகருக்குள்ள கூட்டிட்டு கொண்டு வரப்படுகிறார். அப்போ எல்லாரும் துணியை விரிக்கிறாங்க, ஒலிவ இலைகளை பறிச்சு போடுறாங்க. அந்த கழுதை நினைச்சுதான் எப்பா நம்மளை எவ்வளவு கனம் பண்றாங்கன்னு. ஆனா உண்மை என்னன்னா அந்த கழுதைக்கு மேல அமர்ந்திருக்கிற ராஜாவை கனம் பண்ணியே முன்னாடி இருக்கிற ஜனங்கள் அப்படி பண்ணாங்க. அப்படித்தான் அன்னைக்கு செங்கடலுக்கு முன்பாகவும் உண்மையாவே இது ஜனங்களுக்காக வழி திறக்கிறதுக்கு தான் கர்த்தர் வந்து அந்த வார்த்தையை சொன்னாரு. ஆனா அது வழி திறந்தது தேவனுக்காக. அந்த எரிகோ மதில் உடைக்கப்பட்டது எதனால? ஐயோ இத்தனை நாள் சுத்தி வராங்களே, என்ன உடைச்சிருவாங்களோ அப்படின்னா அவங்க ஆர்ப்பரித்து அவங்க துதிச்சாங்க தேவனை. தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்குள்ள இருந்ததுனால அவருக்காக அந்த செங்கல்கள்லாம் இடிந்து விழுந்து அந்த எரிகோ பட்டணத்தை திறந்து கொடுத்தது அந்த எரிகோவின் மதில்கள் எல்லாம். அப்போ நம்ம நம்மளுடைய எல்லா லைஃப்லயும் நம்மளுக்கு முன்பாக நாம காணாத ஆனா தேவனால ஏற்கனவே நியமிக்கப்பட்ட ஒரு அனாதி கதவு இருக்கதான் செய்யுது. நம்ம எப்போதுமே ஒரு பிரச்சனைக்கு இப்படிதான் சொல்யூஷன் வரணும்னு நினைப்போம் இல்லையா? ஆனா கர்த்தர் வேற எப்படியோ ஒரு சொல்யூஷனை எப்படி கொண்டு வருகிறார். ஆஹ் நீங்க ஆகாபோடைய விஷயத்துல பாத்தீங்கன்னா எங்க இருந்தோ இருந்து யாரோ ஒருவர் எய்த அன்பு எப்படியோ வந்து அவனுடைய இருதயத்திற்குள்ள அது வந்து குத்திச்சான் அந்த யுத்தத்துல. அப்படி வந்து அவன் மரித்து போகிறான். அவன் மரிக்க கூடாதுன்னு சேனாதிபதியாக வேஷம் போட்டான். ஆனாலும் அந்த அம்புகள் வந்து இருதயத்தை தைத்தது. அப்படிதான் நம்ம நினைச்சு பார்க்காத, நம்ம இதுவரைக்கும் சிந்தித்திடாத வித விதத்துல எப்படி நமக்கு அற்புதம் நடக்குதுன்னா இப்படிதான்.
நம்ம எல்லாரும் எவ்வளவு துன்மார்க்கமாக இருந்தோம். நம்ம எல்லாம் யோசிச்சு பார்ப்போம்ல, ச்சே நான் அப்பெல்லாம் எவ்வளவு கர்த்தருக்கு பிரியம் இல்லாம நடந்தேன், எப்படி நம்ம இருதயம் மாறுச்சு? ஏற்கனவே நமக்கு அனாதியாக தேவன் வைத்திருந்த கதவுகளை நாம் அறிந்து கொள்ள தேவன் நமக்கு உதவியதுனால அந்த வாசல் வழியாக பிரவேசித்து இந்த மாபெரும் ரட்சிப்பை நாம் வந்து நாம வந்து பெற்றுக்கொண்டோம். அப்போ இந்த இந்த காரியங்கள் எல்லாமே நமக்கு ஒன்ன மட்டும் காட்டுது, நம்மளோடு கர்த்தர் இருக்கும் மட்டும் எந்த வாசல்களும் அடைக்கப்பட்டு போவது இல்லை. ஒருவரும் திறக்க கூடாதபடி பூட்டுகிறவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்குகிறவருமாகிய கர்த்தர், யாராலையுமே பூட்டவே முடியாது. அப்படிதான் அன்னைக்கு மோசேயோடைய அம்மா அப்பாவுடைய வாழ்க்கையில இந்த குழந்தை செல்வம் இவங்களுக்கு இருக்க கூடாதுன்னு தேசத்திலேயே உத்தரவு, ராஜாவுடைய உத்தரவு. எல்லா மக்களும் அப்படித்தான் குழந்தைய பறி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அப்படிப்பட்ட பூட்டப்பட்ட நிலைமையில தேவன் ஒரு வாசலை அந்த மோசேங்கிற குழந்தைக்காக அவருடைய தாயோடைய இருதயத்துல நியமித்து அந்த நாணல் பெட்டியில வைத்து அனுப்புறாங்க. அப் அப்போ நம்ம எல்லாரும் தாயின் கருவில் உருவாகும் முன்பே முன்குறிக்கப்பட்டோம்னா என்ன அர்த்தம்? நம்மளே முன்குறிக்கப்பட்டோம்னா நம்ம வாழ்க்கையில இருக்கிற ஒவ்வொரு கதவுகளும் ஏற்கனவே முன்குறிக்கப்பட்ட அனாதி கதவுகள். அந்த அனாதி கதவுகள் எப்ப திறக்கும்னா அனாதி தேவன் நம்மளோடு இருக்கும்போது என்னவாகும்னா வாசல்கள் தங்கள் தலைகளை உயர்த்தி அனாதி கதவுகள் உயர்ந்து மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். பாருங்க, நாம உட்பிரவேசிக்கிறதற்காக ரெண்டாவது, ஆனா நம்மளோட இருக்கிற மகிமையின் ராஜா உட்பிரவேசிக்க அந்த கானான் தேசத்துக்குள்ள அந்த ஜனங்கள் போனது அந்த ஜனங்களுக்காக மட்டும் இல்ல, அது ரெண்டாவது. மகிமையின் ராஜாவின் அனாதி தீர்மானத்துல அந்த தேசம் இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்காக திறக்கப்பட்ட தேசமாக இருந்தது. அன்று யோசேப்புக்கு அந்த இரு ராஜாவின் இருதயம் திறக்கப்பட்ட இருதயமா இருந்ததுனாலதான் ஒரு அடிமையை, ஒரு சிறைச்சாலை கைதியை இவ்வளவு பெரிய உயரத்துக்கு கொண்டு வரணும்னு அவன் இருதயத்துல அந்த விருப்பம் வந்தது. அப்போ நம்ம லைஃப்ல எதுவுமே நம்மளுக்கு ஐயோ இந்த காரியம் நடக்கலையேன்னு நம்ம ரொம்ப புலம்புகிற எல்லா காரியத்திலயுமே கர்த்தர் ஒரு திறந்த வாசலை தான் வச்சிருக்கிறார். ஆனா அந்த திறந்த வாசல் எப்போ நமக்கு கிடைக்கும் அப்படின்னா நம்ம கர்த்தரோடு டிராவல் பண்ணும்போது. அந்த எரிகோ மதில் ஏழு நாள் கழிச்சு தானே உடைஞ்சது. ஏன் முத நாளே உடையல? முத நாள் இருந்த அதே ஜனங்கள் தான் ஏழாவது நாள் வரைக்கும் இருந்தாங்க. முத நாள் என்ன பண்ணாங்களோ அதுதான் ஏழு நாளும் பண்ணாங்க. அது ஏன் ஸ்பெஷலா ஏழாவது நாள் மட்டும் அது உடைஞ்சது அப்படின்னா, நாம இருக்கிற நிலைமையிலேயே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா ராஜாதி ராஜாவின் அனாதி தீர்மானம் அந்த ஏழாவது நாள் தான் இருந்தது. அந்த ஏழாவது நாள் அந்த மதில்கள் உடைவு பெற்றது. அப்ப நான் கர்த்தரோடு தானே நடக்கிறேன், ஏன் வாசல்கள் ஏன் அடைப்பட்டு இருக்குன்னா, அந்த ஏழு நாள் காத்திருப்பு எரிகோக்கு முன்பாக அந்த ஜனங்களுக்கு இருந்தது போல நமக்கு ஒரு காத்திருப்பு இருக்கு இல்லையா? இந்த காத்திருப்புல கர்த்தர் இன்னும் நம்மளை பலப்படுத்துகிறார். நம்ம சோர்ந்து போனோம் அப்படின்னா நம் சோர்விலிருந்து பலன் கொடுத்து அப்புறம் மறுபடியும் நம்மளை பலப்படுத்தி அந்த வாசலுக்குள்ள பிரவேசிக்க வைக்கணும். அதனாலதான் நம்ம எப்போதும் கர்த்தருக்குள்ள திடமனதா இரு, பலன் கொண்டு திடமனதா இருன்னு கர்த்தர் ஏன் சொன்னாரு அப்படின்னா, நீ போக போற காரியங்கள் அப்படி, நீ செய்ய போற காரியங்கள் அப்படி, உன் வாசல்கள் அடைப்பட்டு போகாதுன்னு விசுவாசத்தோட முன்னாடி போ. என் கூட இருக்கிற தேவன் எல்லாவற்றையும் திறக்கிறவர் என்பதை விசுவசிச்சு முன்னாடி போ. எந்த காரியமும் எனக்கு முன்பாக அடிபணியும் என்று விசுவாசிச்சு போ. அன்றைக்கு அந்த ஜனங்க, இஸ்ரவேலுடைய அப்போஸ்தலர், இயேசு கிறிஸ்துவோடைய அப்போஸ்தலர்கள் எல்லாரும் ஐயோ காற்றும் கடலும் எங்களை எங்களை அழிச்சிருமோ அப்படின்னு பயந்தாங்க. ஏ இயேசு கிறிஸ்து கூடவே இருக்கும் போதுதான் என்ன நடக்குதுன்னா, காற்றும் கடலும் தன்னை அழித்து விடுமோங்கிற பயத்துல அந்த சீஷர்கள் இருந்தாங்க. முதல்ல காற்றையும் கடலையும் அதட்டல, முதல்ல சீஷர்களை தான் சொன்னாரு அற்ப விசுவாசிகளேன்னு. அப்போ அந்த அற்ப விசுவாசம் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்தி அதை திருத்தி கொள்ளுகிற ஒரு வாய்ப்பை கொடுத்துட்டு தான் அந்த பிரச்சனையை தேவன் நிறுத்துகிறார். அதனாலதான் நம்ம லைஃப்ல நிறைய வாசல்கள் இன்னும் திறக்கப்படாம இருக்கு. நாம பலனோடு இருக்கிறோம் அப்படின்னா, ஏசப்பா இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு, இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருந்தா வேறையா இருந்திருக்கலாம். அவங்க ஐயையோ நாங்க சாக போறோமேன்னு கேட்டதுனால நீ ஏன் இப்படி அற்ப விசுவாசமா இருக்கிறேன்னு அதை வந்து கர்த்தர் அடக்கி அமைதல் படுத்துகிறார். நம்ம எப்போதுமே கர்த்தருக்குள்ள பலன் உள்ளவர்கள். நமக்குள்ள இருக்கிறது தேவ பலன், நம்மளோட இருக்கிறது தேவ பிரசன்னம். நாம பரலோகமே நமக்குள்ள இருக்குது. நாம இனி மரிச்சதுக்கு அப்புறம் பரலோகம் போக போறோம். இப்ப நம்ம உயிரோட இருக்கும்போது பரலோகமே நமக்குள்ள இருக்கும்போது நம்ம பயப்படாம முன்னேறி போகணும்னு கர்த்தர் விரும்புகிறார். எல்லாருக்குமே எந்த வாசல்களும் அடைக்கப்பட்டு இல்லவே இல்லை. எல்லா வாசல்களும் ஏற்கனவே நியமிக்கப்பட்டு இருக்கிறது. அந்த வாசல்களுக்குள்ள உட்பிரவேசிக்க நாம எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் கர்த்தர் பார்க்கிறார். நம்மளோடு இருக்கிற தேவன் அனாதி தேவன், அனாதி வாசல்கள் உயரும் மகிமையின் ராஜா நம்மளோடு அந்த வாசல்களுக்குள்ள உட்பிரவேசித்து நம்மளை ஜெயமெடுக்க செய்வார். God bless you.